ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல் வாழ்த்துக்கள். இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் நமது கிறிஸ்தவ கீர்த்தனை பாடலாசிரியர் Mariyan upathesiyar அவர்கள் வாழ்ந்த இடம். அவர்கள் இந்த வீட்டில்தான் அவர்கள் அநேக நாட்கள் இருந்து அநேக பாடல்களை எழுதியுள்ளார்கள். அந்த பாடல் மிகவும் பிரபலமாக இருந்தது. அந்த பாடல் கர்த்தரின் பந்தியில் வா, Sundara parama தேவ மைந்தன் இயேசு கிறிஸ்து அப்படின்னு பல பாடல்கள் அவங்க எழுதியிருக்கிறாங்க. இன்று அந்த பாடல்கள் உலகம் முழுவதும் பாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பாடலை தான் இப்பொழுது அந்த Mouth organ இசையில் வாசிக்கிறேன், கேளுங்கள்.